விஜயதசமி அன்னைக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன?
எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும், எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் அதில் வந்து பிராபலமே இல்லாமல் மிகப்பெரிய பிரபல்யம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு விஜய விஜயதசமி அப்படிங்கிறது மிக மிக அமைப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ஒரு தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கும் பொழுது பணம் பணம் அப்படிங்கிற தேவை அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தொழிலில் தேவையான பணமோ தேவைக்கு அதிகமான பணமோ வந்ததுக்கப்புறம் அந்த தொழிலில் வந்து நிரந்தரமான வெற்றி என்ற விஷயத்தை எல்லோருமே வந்து எதிர்பார்ப்போம். அந்த மாதிரி வெற்றி கிடைக்கக்கூடிய வாழ்க்கையில் விடியல் அப்படிங்கிறத விட இருக்கிற தொழிலில் வெற்றி என்ற விஷயத்தை தக்க வைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது இந்த விஜயதசமி அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக இருந்துகிட்டு இருக்குது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த விஜயதசமி அப்படிங்கிறது வந்து
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள், அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆன்மீக குறிப்புகள் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு உங்களுக்காக ஆன்மீக குறிப்பு காத்துட்டு இருக்கு. அதை சொல்றதுக்காக Rajayogam புகழ் டாக்டர் கே ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜயதசமி வர இருக்கு. ஸோ விஜயதசமி அன்னைக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தொடங்குறதுக்காக பல பேர் இருக்காங்க. புது தொழில் ஆகட்டும், சில பேர் பிள்ளைங்களை முதல் நாள் பள்ளிக்கூடத்தை கூட விஜயதசமி அன்னைக்கு அனுப்பியிருப்பாங்க, நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். விஜயதசமி அன்னைக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, என்னென்ன செய்யலாம், ஆரம்பிக்கலாம்?
பொதுவாகவே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும், எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் அதில் வந்து பிராபலமே இல்லாமல் மிகப்பெரிய பிரபல்யம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு விஜய விஜயதசமி அப்படிங்கிறது மிக மிக அமைப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ஒரு தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கும் பொழுது பணம் பணம் அப்படிங்கிற தேவை அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தொழிலில் தேவையான பணமோ தேவைக்கு அதிகமான பணமோ வந்ததுக்கப்புறம் அந்த தொழிலில் வந்து நிரந்தரமான வெற்றி என்ற விஷயத்தை எல்லோருமே வந்து எதிர்பார்ப்போம். அந்த மாதிரி வெற்றி கிடைக்கக்கூடிய வாழ்க்கையில் விடியல் அப்படிங்கிறத விட இருக்கிற தொழிலில் வெற்றி என்ற விஷயத்தை தக்க வைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது இந்த விஜயதசமி அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக இருந்துகிட்டு இருக்குது. திதிகளிலேயே தசமி திதி அப்படிங்கிறது பத்தாவது திதியாக இருந்துகிட்டு இருக்குது. ஜாதக ரீதியாகவே ஒருவருக்கு தொழில் அல்லது வியாபாரம் அமையணும் அப்படின்னா, அல்லது உத்தியோக சம்மந்தப்பட்ட வகையில் ஜீவனம் நல்ல முறையில் அமையணும் அப்படின்னா அதற்கு ஜாதகத்தில் பத்தாம் இடத்தை தான் நம்ம கணிச்சு பார்க்குறோம். அந்த மாதிரி பத்தாவது திதியாகிய தசமி திதியில் வரக்கூடிய இந்த விஜயதசமி அப்படிங்கிறது, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த விஜயதசமி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய வெற்றிகளை, பிரபல்யங்களை, எடுத்த ஒரு எந்த காரியத்திலும் சோடை போகாத வீறு நடை போடக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
இது வந்து தொழிலுக்கு மட்டுமல்ல, வியாபாரத்துக்கு மட்டுமல்ல, பொதுவான ஒரு சில விஷயங்களுக்கு மட்டுமல்ல, சாதாரண கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு. இன்றைக்கி இந்த உலகத்தில் வந்து நம்ம ஜெயிச்சு காட்டுறோமோ இல்லையோ, ஆனால் ஓரளவு வாழ்ந்து காட்டுவதற்கு கல்வி அப்படிங்கிறது, அல்லது இந்த உலகத்தில் வீழ்ந்து போகாமல் வாழ்வதற்கு கல்வி அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானதாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தடையில்லாமல் கிடைக்கிறதுக்கு, தடங்கள் இல்லாமல் கிடைக்கிறது. அந்த கல்வி கற்றதுக்கப்புறம் அந்த கல்விக்கான உத்தியோகம் கிடைக்கணும் இல்லையா? நிறைய பேர் ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு கல்வி கற்றுக்கிறோம். ஆனால் கல்விக்கு தகுந்த உத்தியோகம் கிடைக்காம கவலைப்படுறது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அல்லது படித்த படிப்புக்கும் கிடைக்கிற வேலைக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருந்துகிட்டு இருக்குங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது எந்த கல்வி கற்றுக்கிறீங்களோ அந்த கல்விக்கு காலாகாலத்தில் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தையும் இந்த விஜயதசமி கொடுக்குது. அதனால தான் விஜயதசமி என்று முதல் முதலாக நாம் வந்து கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கற்றுக்க ஆரம்பிக்கிறது விஜயதசமி என்று ஆரம்பிக்கிறது மிக மிக நல்லதாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
சார், அதே மாதிரி இந்த விஜயதசமி அன்னைக்கு சிறப்பான பூஜைகள் ஏதாவது பண்ண வேண்டியது இருக்கா? வழிபாடுகள் எப்படி பண்ணணும்?
கல்வியாக இருந்தாலும் கலையாக இருந்தாலும் நடனமாக இருந்தாலும் நீங்கள் சாதாரணமாக நடந்து போகும் பொழுதே அந்த நடை கூட நடனமாக மற்றவர்களுக்கு தெரியணும் அப்படின்னா அந்த நடனம் சம்பந்தப்பட்ட கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த விஜயதசமி என்று ஆரம்பிக்கிறது மிக மிக அற்புதமாக இருந்துகிட்டு இருக்கும். அதாவது மற்றவர்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் தான் கலையில் வந்து நம்ம ஜெயிக்க முடியும். கலைத்துறையில் ஜெயிக்கிறதுக்கு வந்து எல்லோருக்கும் பிடிச்சால் பத்தாது, எதிரிக்குமே பிடிக்கிற மாதிரி நடிக்கணும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரியான அனைவருக்குமே வசிய சக்தியை கொடுக்கக்கூடிய வசீகர அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த விஜயதசமிக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரியான விஜயதசமியில் கலையாக இருந்தாலும் கல்வியாக இருந்தாலும் நல்ல நிலையோடு வாழ்வதற்கு நம்ம செய்ய வேண்டியது பல்வேறு பூஜை புனஸ்காரங்கள் அப்படிங்கிறத விட முதல் முதலாக ஆரம்பிக்கக்கூடிய விஷயத்தை விஜயதசமி என்று ஆரம்பிக்கிறது நல்லது ஒன்று. அதில் வந்து நம்ம நிறைய பேர் பேர் வச்சுக்கிறோம் இல்லையா? நம்ம பேர் வந்து நாலு பேர்த்துக்கு தெரியணும் அல்லது பிரபல்யமாக இருக்கணும் அப்படிங்கிறது. ஒரு பிள்ளை வந்து ஒரு சாதனை பண்ணுச்சுன்னு வைங்களே, இந்த பிள்ளை யார் அப்படின்னு கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி மற்றவங்க வந்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை அமையணும் அப்படின்னா இந்த விஜயதசமி நாள் அன்று வந்து சாதாரணமாக தளவாழை இலையில வந்து பச்சரிசியை பரப்பி வச்சு, மஞ்சள் கலந்த பச்சரிசியை வந்து பரப்பி வச்சு, அதில் வந்து ஒன்பது வெத்தலை ஒன்பது பாக்கு வச்சு அந்த பச்சரிசியில் வந்து மோதிர விரல் இருக்கு இல்லையா, இந்த மோதிர விரலில் வந்து உங்களுடைய பெயர் எழுதலாம். உங்களுடைய பெயர் என்ன பெயரோ அந்த பெயரை வந்து நீங்கள் சாதாரணமாக தளவாழ இலையில் மஞ்சள் கலந்த பச்சரிசி ப கலந்து வச்சு அதில் மோதிர விரலில் வந்து உங்கள் பெயரை வந்து நம்ம எழுதலாம். இப்போ ராமசாமின்னு வைங்களே, ராமசாமி அப்படின்னு மோதிர விரலில் எழுதினாலே போதும், கண்டிப்பாக அந்த வருஷத்திலிருந்தே உங்களுக்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக உணர முடியும் அப்படிங்கிறது ஒன்று. ஒரு சில பேருக்கு என்னுடைய பெயர் வந்து பெருசாக இருக்குது, பெயர் எழுத முடியல, வேறு ஏதாவது இன்னும் அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்க அப்படின்னா யாராக இருந்தாலும் அந்த தளவாழ இலையில மஞ்சள் மஞ்சள் கலந்த அரிசி பரப்பப்பட்ட அந்த அரிசியில் வந்து இதே மோதிர விரலால், அதாவது லாபம், வெற்றி, சுபம் இந்த மூணை எழுதி ஒரு ரைட் மார்க் போட்டிங்கன்னா போதும். இது வந்து தொழில் ரீதியான வகையில் லாபங்களை கொடுக்கும். பக்கத்து வீட்டு எதிர்த்த வீடு எதுவாக இருந்தாலும் வெற்றியை கொடுக்கும். அதுக்கப்புறம் வாழ்நாள் முழுவதும் சுபமான வாழ்க்கை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த ரைட் மார்க் போடும் பொழுது இந்த உலகத்தில் எவ்வளவு திஷ்டி, எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு தடங்கள், எவ்வளவு போட்டி, எவ்வளவு பொறாமைகள் வந்தாலும் நீங்கள் பாதிக்கப்படாமல் பாதுகாக்கக்கூடிய பாக்கியத்தையும் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சூப்பர் சார். ஸோ எல்லாரும் தலவாழை இலை வாங்குறோம், அரிசியில பேரை எழுதுறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த தெளிவான விளக்கத்துக்கும் சிறப்பு பூஜைக்கான வழிபாட்டு முறையை சொன்னதுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ இன்றைய நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். அண்ட் அதே மாதிரி நிகழ்ச்சி பார்த்துட்டு இருந்த உங்களில் நிறைய பேருக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டுமே, அதாவது முன்பதிவுக்கு மட்டுமே. நம்ம Rajayogam டிவியில் புத்தம் புது ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன்கள், தின பலன்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய, நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Rajayogam டிவியில் வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.